வணக்கம். இப்போது இந்த ஜாதகத்திலே இந்த ஜாதகருக்கு கல்யாணத்தை பற்றி சிம்பிள் ஒரு சூத்திரத்தை கொண்டு ஒரு ஃபார்முலாவை கொண்டு நம்ம பலன் எடுக்கலாம். இதே மாதிரி 3 நபர்கள், இந்த 3 நபர்களுடைய ஜாதகத்தையும் ஒரே விதிமுறையை கையில் வைத்து, சிம்பிளான விதிமுறைகளை கையில் வைத்து கல்யாணம் இந்த ஜாதகத்துக்கு உள்ள குடிப்பினை எப்படி இருக்கும் அப்படின்ட்டு ரொம்ப அருமையாக தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்கள் ஒரு 3 விதிமுறைகளை கையில் வைத்துக் கொள்ளுங்கள். லக்கணத்திற்கு ஆதிபத்தியத்தை பார்க்க வேண்டும். இரண்டாவது கிரக காரகம். இப்போ திருமணத்திற்கு நம்ம சுக்கிரன் எடுத்துடலாம். ஒரு அதிகாரம் பதவி இதுக்கு நம்ம சூரியன் எடுத்துக்கலாம். தாய்க்கு சந்திரன். இப்படி 9 கிரகங்களுக்கும் காரகம் உங்களுக்கு தெரியும். அதை மனதில் வைத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவது திதி சூன்ய ராசிகள். ஒரு கட்டத்தில் ஒவ்வொரு திதிக்கும் ரெண்டு ரெண்டு ராசிகள் சூன்யமடையும். அந்த ராசிகள் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது வாதகாதிபதி பாதகாதிபதி. இதுதான் மெயினாக நம்ம வச்சு பார்க்கக்கூடிய ஒரு விதி. அதுக்கப்புறம் சூட்சமாக பார்க்காம நிறைய விதிகள் இருக்குது, அதை பார்க்கலாம். இப்போது இந்த ஜாதகருக்கு கல்யாணத்தை பற்றி பார்ப்பதற்கு பாருங்கள், ஆணும் இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் லக்கணத்துக்கு 2ஆம் இடமாகிய குடும்பஸ்தானத்தை முதல்ல எடுக்கணும். ஏன்னா அதுதான் முக்கியமானது. இவருக்கு ஒரு குடும்பம் அமையுமா, குடும்பத்தை இவர் மேனேஜ் பண்ணுவாரா அப்படின்னு பார்க்கறதுக்கு 2 குடும்பம், அவருடைய குடும்பம். 7ங்கிறது வரக்கூடிய மனைவியின் தன்மைகள், அவருடைய குணநலங்கள், தன்மைகள், அந்த அவருடைய ஸ்டேட்டஸ் எப்படி, இதெல்லாம் பார்க்கலாம். அப்போது 2ஆம் இடத்தை நம்ம முதல்ல பார்க்கணும். அடுத்தால காரகத்தை எடுத்துக்கணும். இப்போ 2ஆம் இடங்கிறது பாருங்கள், இந்த ஜாதகருக்கு மகர லக்கணம், 2க்குரியவர் சனி, 2ஆம் இடம் கும்பம். இப்போது பார்த்த உடனே நீங்கள் பாருங்கள், 2ஆம் இடம் திதி சூன்யம் அடைஞ்சிட்டு, பாக்கி எதுவுமே நீங்கள் பார்க்க வேணாம், அதோடு முடிச்சிடலாம். திதி சூன்யம், 2ஆம் இடம் குடும்பம். குடும்பம் ஒரு பிரச்சனையில் இருக்குது, குடும்பம் இவருக்கு அமைவது கஷ்டம். குடும்பம் அமைந்தால் கூட திருப்தியாக அந்த குடும்பத்தை இவர் வழிநடத்த முடியாது என்பது ஒரு குறைப்பட்ட இடமாக அந்த இடத்தை நமக்கு திதி சூன்யம் காமித்து விட்டது. அதை நம்ம டிக் பண்ணிடணும். ரெண்டாவது, இது ஒரு ஆண் ஜாதகம்னால சுக்கிரன் எடுத்துடலாம் காரகனாக. அப்போ சுக்கிரனுடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, சுக்கிரன் லக்கணத்திலே உட்கார்ந்துருக்கிறாரு. அவர் 5க்குரியவர். அந்த 5ஆம் இடமும் திதிசூன்யம் ஆனதுனால 5ங்கிறது மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தத்தை அறிவிக்கக்கூடிய ஒரு இடம். அப்போது அந்த இடமும் திதி சூன்யம் ஆனதுனால் அந்த சுக்கிரனும் அந்த இடத்துல வீக்காயிட்டான். மேலும் சுக்கிரன் பெற்ற நட்சத்திரம் பாருங்கள், உத்திராடம். அந்த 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 சுக்கிரனுடைய நட்சத்திரம் சாரம் உத்திராடம். உத்திராடம் சிம்ம வீடு. அப்போது அந்த சிம்ம வீடு லக்கணத்துக்கு 6, 8 வந்துடுது.
அப்படி சாராதிபதியுடைய சொந்த வீடு வந்து சிம்மமாக இருப்பதால் லக்னத்துக்கு 6 8ஆக 6 8க்குரிய ஒரு சூரியனுடைய சாரத்தை அவர் வாங்கி சூரியனும் அந்த லக்னத்தில் இருப்பதால் காரகனும் அங்கே வந்து பலமிழந்து விட்டது. அப்போ இவருக்கு கல்யாணம் கைகூடி வருவதும் கஷ்டம். அப்படியே கல்யாணம் முடித்தாலும் வாழ்க்கையில் நிம்மதியான வாழ்க்கையை வாழ முடியாது. இவருக்கு வயசு வந்து 55 வயசுக்கிட்ட வருது. இன்னும் கல்யாணம் ஆகலை, இன்னும் எந்த ஒரு கல்யாணம் ஒரு பேச்சும் இல்லை, அப்படியே காலம் போயிட்டுருக்கு. அப்போ இதை பார்த்த உடனே நம்ம கையாளக்கூடிய சிம்பிள் ஒரு சூத்திரத்தை கையில் வச்சுட்டு அப்படியே நம்ம சொன்னீங்கன்னா ஓரளவுக்கு டக்குன்னு ஒரு குறிப்பை சொல்லலாம். அதுக்கப்புறம் சூட்சமங்கள் பார்ப்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்குது, விதிகள் இருக்குது, அதை பார்த்துலாம். பாருங்கள், இது ஒரு ஆண் ஜாதகத்தை பார்த்துட்டோம். இதே விதிமுறையை இன்னொரு ஆண் ஜாதகத்தில் பார்ப்போம். பாருங்கள், இது ஒரு ஆண் ஜாதகம். இது லக்கணம் வந்து சிம்ம லக்கணம். சிம்ம லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்தை பார்ப்போம். சிம்ம லக்கணத்துக்கு ரெண்டாம் இடம் வந்து அங்கேயும் அந்த இடம் சூனியம் பெற்றிருக்கு. நம்ம அதோடு முடிச்சிடலாம். இருந்த போதிலும் அந்த புதன் 5ல் உட்கார்ந்துருக்காரு. அதாவது சூனியாதிபதி, சூனிய ராசியாதிபதி 5ல் மகிழ்ச்சி, சந்தோஷம் இதெல்லாம் இவர் பரிபூர்ணமாக அடைவதற்கு கஷ்டம். அப்போது இது ஒரு ஆண் ஜாதகம் சுக்கிரன். இந்த சுக்கிரன் பாருங்கள், லக்கணத்துக்கு மகரத்தில் இருப்பதால் 6 8ஆக போய் உட்காந்துட்டு பாருங்கள். சுக்கிரன் காரகமும் இங்கே பலம் இழந்து விட்டது. அப்போ இவருக்கு கல்யாணம் வந்து நம்ம அதே மெத்தடு தான், அதே சூத்திரம் தான் வச்சு பார்க்க இந்த ஜாதகத்துக்கும் கரெக்டாக பொருந்தி வருது. இவருக்கும் ஒரு 55 வயசு இருக்கும். ஆனால் இவருக்கும் கல்யாணம் ஆகலை, இன்னும் காலங்கள் போய்கொண்டிருக்கின்றது. இப்படி ஈஸியாக நம்ம வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே சொல்லிடலாம். கல்யாணம் பிரச்சனையான்னு மாத்திரம் கேட்டால் போதும். கல்யாணம் முடியலையா அப்படிலாம் கேட்க வேணாம். கல்யாணத்தில் பிரச்சனை, திருமண வாழ்க்கையில் பிரச்சனை உண்டான்னு கேட்டால் ஆமாமாங்க. சரி, இது வந்து நம்ம ஒரு ஆண் ஜாதகத்துலேயும் அதே சூத்திரத்தை வச்சு பார்த்து கொள்ளலாம். அப்புறம் ஒரு பெண் ஜாதகத்தை பார்ப்போம். இது ஒரு பெண் ஜாதகம், ரிஷப லக்கணம். இந்த ரிஷப லக்கணத்துக்கு 2க்குரிய குடும்பாதிபதி புதன் அப்படிங்கும்போது அந்த புதன் வந்து எங்கே இருக்காருன்னா அதுவும் பாருங்கள், 6 8ஆக லக்கணத்துக்கு 6 8ஆக போய் தனுசில் உட்காந்துட்டார். அதிலே முதல்ல குடும்பம் அடிபட்டு போயிட்டு கம்ப்ளீட்டாக. சரி, காரகம் வந்து ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த செவ்வாய் பாருங்கள் லக்கணத்துக்கு 6 8ஆக போய் உட்காந்துட்டார். அப்போ காரகமும் கெட்டு போயிட்டு ஆதிபத்தியமையாக ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானமும் அங்கே வந்து பலம் இழந்துட்டு, அப்போ இங்கே கல்யாண பிரச்சனை இருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக கல்யாண பிரச்சனை இருக்குது. இவங்களுக்கும் வயது ஆகிவிட்டது, இன்னும் கல்யாணம் ஆகவில்லை, காலங்கள் போய் கொண்டிருக்கின்றது. இப்படி நம்ம எளிமையான சூத்திரத்தில் வந்து ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே ஆதிபத்தியத்தையும் எடுக்கணும், காரகத்தையும் எடுக்கணும், நட்சத்திர சாரத்தையும் எடுக்கணும். இந்த மூணையும் பொருத்தி நீங்கள் முதல்ல எடுத்தோன்னே அந்த ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டீங்கன்னா அடுத்த ஒரு விஷயங்களெல்லாம் நம்ம ஒரு சூட்சமாக பார்க்கலாம். இதுதான் நம்மளுடைய பராசரர் முறையில் சொல்லக்கூடிய ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதில் சாராதிபதி எடுத்து அந்த சாராதிபதி எந்த ஆதிபத்தியம் வாங்கியிருக்கிறார் அப்படின்னு பார்ப்பது சுகர் நாடியின் ஒரு அம்சம். சுகர்நாடி அம்சங்கிறது அதனுடைய பார்வை வந்து பிருகுநந்தி பார்வை தான். 1 5 9 3 7 11 2 12 கனெக்ட் பண்ணி நம்ம ஆதிபத்தியம் சேர்த்து பார்க்கும்போது சுகர் நாடியாக மாறிடும். இப்படி நம்ம சிம்பிளாக பாருங்கள். நான் சொன்ன இந்த விதிமுறைகளை வந்து மற்ற ஜாதகத்துலேயும் போட்டு பாருங்கள், பொருந்தி வரும். அப்படி பொருந்தி வரலன்னா எனக்கு கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் அதில் வேறு ஏதாவது கோளாறு இருந்தால் அதை நான் உங்களுக்கு சுட்டி காட்டுகிறேன். சரி நண்பர்களே, அடுத்த ஒரு கருத்தோட ஒரு ஜாதகத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.